نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பேர் உபகாரம். அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிமாக பிறக்க வைத்து, அதிலும் குறிப்பாக கருமை நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு அடிமையாக இருக்க வைத்திருக்கிறான். மேலும் அவனை அறிந்து புரிந்து அவனிலே ஐக்கியமாகி அவனோடு இருந்து வாழ்ந்த நல்லடியார்கள் நம்முடைய ஷேக் நாயகம் அவர்களுடைய தாமனை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்மை இந்த உம்மத்தே முஹம்மதியாவிலே பிறக்க வைத்ததற்கு நம் காலம் முழுவதும் அல்லாஹ்விற்கு சஜிதாவிலே இருந்தாலும் சரி, ஒரு காலமும் அதற்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக ஆகவே முடியாது. நாம் சிறந்தவர்கள் எதை கொண்டு என்றால் நம்முடைய தக்குவாவை கொண்டோ, நம்முடைய ஆமால்களை கொண்டோ, நம்முடைய ஹுஸ்னுல் ஹுல்கை கொண்டோ அல்லாஹ் நம்மை சிறந்தவர்களாக பார்ப்பதில்லை. மாறாக நீங்கள் சிறந்த உம்மத்தாக இருந்தீர்கள், எனவே உங்களை நாம் வெளியாக்கினோம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். அல்லாஹ்வுடைய இல்ம் என்ற பூங்காவிலே நீங்கள் வருவதற்கு முன்னாலே அல்லாஹ் நம்மளை சிறந்த உம்மத்துங்கிறான். நமக்கு சிறப்பே நாம் முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தி என்று சொல்வதுதான் சிறப்பே இருக்கிறது. அதுலதான் நாம் பெரிய பெரிய பெருமைப்பட வேண்டும். சாதாரணமாக இந்த துனியால நான் இந்த கட்சியில இருக்கிறேன், இந்த கட்சியில நான் தொண்டரா இருக்கிறேன், இந்த தலைவரை நான் பின்பற்றுறேன் என்று அவன் பெருமையாக பேசி பேசிக் கொள்கிறான். அவனுக்கு அந்த கட்சியில அவனுக்கு எந்தவித பொறுப்புமே இல்லை என்றாலும் கூட நான் இந்த கட்சியை சார்ந்தவன் என்பதாக பின்னாடி போட்டுக்கிறான். ஆனா உலக காயினாத் முழுவதும் படைக்கப்பட்டதே அந்த முகமது ரசூலுல்லாஹுக்காக தான். அப்படிப்பட்ட அந்த முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத் என்று சொல்வதில் நாம் பெரிய பெரிய பெருமைப்பட வேண்டும். ஆனா நாம் அதை அது பெருமையாக ஏற்றுக்கொள்வதே கிடையாது. மாறாக எந்த சட்ட திட்டங்களை ஷரியத்தை நமக்கு கொண்டு வந்தார்களோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை நாம் ஒரு ரஸ்மாக, ஒரு வழிமுறையாக, வாழ்க்கை நடைமுறையாக நாம் ஆக்கி கொண்டோம். எப்படி ஒரு முஸ்லீம்னா அவர் அஞ்சு வக்து தொழுகணும், முஸ்லீம்னா நோன்பு வைக்கணும், முஸ்லீம்னா ஜக்காத்து கொடுக்கணும் என்பதாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி கொண்டோம். ஆனால் அசலில் இந்த அமல்கள்லாம் வந்தது சஹாபாக்களுடைய ஈமானை பார்த்து தான் இந்த அமல் அல்லாஹு தாலா கொடுத்தான். அல்லாஹுக்கு தெரியும் கியாமத் நாள் வரைக்கும் வரைக்கும் என்னுடைய அடியார்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். இருந்தும் இந்த அமல்கள் கொடுக்கப்பட்டது, இந்த இல்ம இர்ஃபான் கொடுக்கப்பட்டது சஹாபாக்களுடைய நெஞ்சங்களை பார்த்து அல்லாஹு தாலா கொடுத்தார். அவர்களுடைய ஷௌக், முஹப்பத், இந்த இஸ்லாத்துல மேல் இருந்த முஹப்பத், அந்த காதல் அவர்களை இருந்தது. அதே காதலை, அதே முஹப்பத்தை, அதே இல்மை நாயிபே ரசூல்களாகிய நம்முடைய ஷேகுமார்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதை நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நாம் சிறந்த உம்மத் எதனை கொண்டு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான். இந்த லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவு சிறப்பாக கொடுக்கப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தான் கொடுக்கப்பட்டது. ரசூலுல்லாஹிற்கு கவலை வந்துச்சு. முன்னோட்ட உம்மத்தார்கள் எல்லாம் பல வருடங்கள் வாழ்ந்தார்கள்.
ஐநூறு வருட காலம் வாழ்ந்தார்கள், எழுநூறு வருட காலம் வாழ்ந்தார்கள், ஆயிரம் வருட காலம் வாழ்ந்தார்கள். இப்போ அவர்கள் ஆயிரம் வருட காலம் செய்த அமலும் என்னுடைய உம்மத்தாகி ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அறுபதுக்கு எழுபதுக்கும் மத்தியில் உள்ள வாழ்க்கை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப இவர் செய்யக்கூடிய அமலும் ஈடாகாதே, இவர் மிகவும் பின்தங்கி இருப்பாரு. நாளைக்கு மஹ்ஷர்ல போய் நிற்கும் போது அப்பயும் அவங்களுக்கு கவலை, ஏன் உம்மத்தை தான் முன்னாடி நிற்கணும், எல்லா உம்மத்துக்கும் முன்னாடியும் ஏன் உம்மத்தான் நிற்கும். நபிக்கு தெரியும், என்னுடைய உம்மத்துல கடைசி நபர் சொர்க்கத்திற்கு போகாத வரை அடுத்தவனுக்கு கேள்வி கிடைக்க ஆரம்பிக்கப்படாது மற்ற உம்மத்தார்களுக்குங்கிறது தெரியும். இருந்தும் என்னுடைய உம்மத்தார்கள் எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகணும், எல்லாருமே அல்லாஹ் முன்னாடி நாளைக்கு கண்ணியமான முறையில நிக்கணும். எல்லாருமே எப்படி ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவரை உருவாக்கும் போது இன்னொரு வேற யாரோ ஒரு எக்ஸ்டர்னல் யாராவது வராங்க, இல்லை வெளி ஸ்கூல்ல இருந்து வந்து செக் பண்ண போறாங்கன்னா இவங்க என்ன நினைப்பாங்க, என் பிள்ளைங்க எல்லாத்துலயுமே நல்லா இங்கிலீஷ் பேசணும், நல்ல மார்க் எடுத்து காட்டணும், என்கிட்ட எப்படி இருக்காங்கன்னு தெரியல, ஆனா அவங்களுக்கு முன்னாடி நிற்கும் போது நல்ல விதத்துல அவங்க மார்க் எடுத்து காட்டணும். அதுதான் யாருக்கு பெருமை, இந்த ஆசிரியருக்கு பெருமை. அதே போல நம்மளுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அல்லாஹ்வுக்கு முன்னாடி அடியா நிற்கும் போது அவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அவன் அமலை கொண்டு அவன் போயிடணும், அவன் முந்தி நிக்கணும் என்ற அந்த முஹப்பத் காதல் நம்ம மீது இருந்ததுனால்தான் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. உடனே அல்லாஹ் தாலா ஆயத்தை இறக்குனான். இந்த லைலத்துல் கத்ருடைய ஆயத் இறக்கப்பட்டுச்சு. இன்னா அன்ஸல்லாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் உமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். நிச்சயமாக நாம் இந்த கத்ர் என்ற இரவை இறக்கினோம் நபியே. உமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர்னா என்னன்னு தெரியுமா? லைலத்துல் கத்ரை நீங்கள் அடைந்தீர்களா என்பதாக சொல்றாங்க. இப்ப இங்க தஃப்சீர்ல சொல்லும் போது மகான்கள் சொல்றாங்க, அல்லாஹு தாலா இந்த இடத்துல உமா அதுராக்க லைலத்துல் கத்ர்னா என்னன்னு தெரியுமா என்பதாக கேட்கப்படுதுன்னு சொன்னா இது மாலியான ஃபேல் அல்லாஹு தாலா கேட்கிறான். அப்போ தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் மாலியில நம்ம கேட்போம். அதாவது முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை தான் நம்ம பாஸ்ட்ல நடந்த ஒரு விஷயத்தை கேட்போம். அதே போல இங்க உமா அதுராக்கன்னு சொல்லும் போது அல்லாஹு தாலா மாலியான ஃபேலை அங்க பயன்படுத்துறான். அதாவது நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை இங்க பயன்படுத்துனா அப்ப நபிக்கு ஏற்கனவே லைலத்துல் கத்ர்னா என்னன்னு தெரியும்.
எனவேதான் அல்லாஹ் தாலா ஒமா யுத்ரீகு முஸ்தக்பிலான செயலை பயன்படுத்தாமல் முலாரியான செயலை பயன்படுத்தாம மாலியான செயலை பயன்படுத்தாம. அப்ப லைலத்துல் கத்ர்னா என்ன நபிக்கு தெரியும் இருந்துதான் கேட்கிறானே, லைலத்துல் கத்ர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். லைலத்துல் கத்ர் எப்படி தெரியுமா? கைரு மின் அல்ஃபி ஷஹர், அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஏன் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது? ஏன்னா அரபியில ஒரு வழக்கம் இருக்கு, ஆயிரத்துக்கு மேல நம்பர் கிடையாது, ஆயிரத்துக்கு மேல நம்பர் கிடையாது. அதுக்கு மேல நீங்க சொன்னா கூட நூறாயிரம், இருநூறாயிரம், முன்னூறாயிரம் தான் சொல்லுவாங்க தவிர தமிழ்ல லட்சம் மாதிரி கொண்டு வர மாட்டாங்க. அப்ப ஆயிரம் தான் அவங்களுடைய ஹத்து. எனவே அந்த நம்பருடைய கடைசி வரைக்கும் அல்லாஹ் சொல்றான் இதை விட சிறந்தது. எனவே எண்பத்தி மூணு வருஷம் நாலு மாசம்லாம் கணக்கு போட முடியாது. அல்லாஹுக்கு தான் தெரியும் இதனுடைய மகிமை எவ்வளவு பெருசுங்கிறது. அல்லாஹுக்கு தான் தெரியும், அல்லாஹ்வோட ரசூலுக்கு தெரியும். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல கிதாபுகள்ல எழுதுறாங்க, அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் வந்துருச்சுன்னா தன்னுடைய பிரதானமான மலக்குமார்களான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிடுகிறார், மீகாயில் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிடுறான், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிடுறான். கூப்பிட்டு அவர்களிடத்தில் ஒரு மூணு கொடி கொடி கொடுக்கப்படுது, மூணு கொடி கொடுக்கப்படுது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் லிவாவுல் ஹம்த், ஹம்த் என்ற கொடி கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்டு அதே போல இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல லிவா உர் ரஹ்மா என்ற அந்த கொடி கொடுக்கப்படுது. இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு லிவாவுல் கரம், இந்த மூணு கொடி கொடுக்கப்படுது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், எழுபதாயிரம் மலக்குமார்களை அழைச்சிட்டு நீங்க கீழே கிளம்புங்க, எந்த இந்த கொடியை கிடைச்சிட்டு கிளம்புங்கிறான் அல்லாஹ். இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, இந்த கொடியை பிடிச்சிட்டு உலகத்துக்கு இறங்குறாங்க. அந்த கொடியினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா பூமிக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில இருக்கக்கூடிய அந்த அளவு எவ்வளவு இருக்குமோ, அதெல்லாம் நம்ம பார்க்கிற வானம் கிடையாது, வானம் எவ்வளவோ பெருசு, யாரும் இன்னும் கணக்கு போட்டதே கிடையாது. அவ்வளோ தன்னுடைய அரிசுக்கும் பூமிக்கும் உள்ள இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அளவுக்கு லிவா ஒரு ரஹ்மா அல்லாஹு தாலா அந்த லிவாவுல் ஹம் லிவாவுல் ஹம்து அல்லாஹு தாலா கொடுத்து அனுப்புறான். அப்ப அதுல வைக்கிறாங்க. அந்த வைக்கக்கூடிய சத்தம் அங்க இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களுக்கும், அல்லாஹ் படைத்த எல்லா மலக்குமார்களுக்கும் கேட்கப்படுகிறது. கேட்கப்பட்டு அங்க மலக்குமார்கள்லாம் சொல்றாங்க என்ன சத்தம் அங்க கேட்கும் போது அல்லாஹ் தாலா லிவாவுல் ஹம்த் என்ற கொடியை இன்னைக்கு லைலத்துல் கத்ர் அன்னைக்கு கொடுத்திருக்கிறான் என்பதாக கொடுக்கப்படுது. அப்போ அதனை கொண்டு ஹூர்லீன்கள் எல்லாம் அவங்க சொல்லிக்குவாங்களா, அப்ப நம்ம தயாராக வேண்டிய நேரம் வந்துருச்சு. யாருக்காக வேண்டி? இந்த நோம்பாளிகளுக்காக வேண்டி நாம் தயாராக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா அல்லாஹ் தஆலா லிவாவுல் ஹம்த வெளியாக்கிட்டான். இப்ப லிவாவுல் ஹம்து கொடுக்கப்படுது. அதே போல லிவாவுல் ஆமா மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல லிவாவுல் மகஃபிரா லிவாவுல் மகஃபிரா கொடுக்கப்படுது. மகஃபிரத்துடைய கொடி. அந்த மகஃபிரத்துடைய கொடி எங்க இறக்கப்படுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரின் மேல வைக்கப்படுது. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கபரின் மீது வைக்கப்படுகிறது. சில பேர் சொல்றாங்க மதீனால இறங்குதுன்னு. மதீனால இறங்குனா அது நபியோட கபரின் மீது தான் இறங்கும். அப்ப கபரின் மீது வைக்கப்படுகிறது. அதன் பொருட்டால் அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த உம்மத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். யாரெல்லாம் அன்று நபியின் பக்கம் தவஜ்ஜு ஆகிறாங்களோ, நபியின் பக்கம் முத்தவஜ்ஜி ஆகிறாங்களோ, அவருடைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால், வலவ் அன்னஹும் இல்லலமு அன்ஃபுஸஹும், உங்களுடைய நஃப்ஸுக்கு நீங்கள் அநியாயம் செய்து கொண்டீர்கள் என்றால், நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பாவியான அடியார்களே, என்ன செய்யணும்? ஜாவுக்க, அப்படிப்பட்ட நபர்கள் நபியே அவர்கள் உங்களிடத்திலே வரட்டும், நபியே உங்களிடத்திலே வரட்டும். ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடட்டும். வஸ்தக்ஃபிர லஹுமுர் ரசூல், அவர்களுக்காக நபியாகி நீங்கள் ரசூலாகி நீங்கள் மன்னிப்பு தேடுங்க. ல வஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, நிச்சயமாக அல்லாஹ்வை தவ்வாவாகவும் ரஹீமாகவும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் அங்கேயே என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப இதுக்கு நம்முடைய ரவுஃபிஷா சர்க்கார் கிப்லா அவர்கள் சொல்லும் போது சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா இங்க பயன்படுத்தும் போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தேடட்டும் என்பதாக. எந்த ஹதீஸ் கிதாபுகளை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் ஏதாவது ஒரு அடியான் பாவம் செஞ்சுட்டான்னு சொன்னா, ஏதாவது ஒரு அந்த காலத்துல இருந்த சஹாபாக்கள் ஏதாவது ஒரு பாவம் நிகழ்ந்துருச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா சஹாபாக்கள் பரிசுத்தமானவர்கள், அவர்களிடத்துல ஒரு பாவம் நிகழுதுன்னு சொன்னா பின்னாடி நமக்கு வரக்கூடியவர்களுக்கு படிப்படியாக தான் அல்லாஹ் தஆலா அங்க பாவத்தை நிகழ்ந்திருக்கிறான். அப்போ அந்த சஹாபி நபியிட்ட வருவாரு, யார் ரசூலுல்லாஹ் இனிமே அவர் பாவத்தை செஞ்சுட்டார். எந்த சஹாபியும் நேரா போய் மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து ரெண்டு ரக்கா தொழுது அழுததாக எந்த ஹதீஸ் கிதாபும் இல்லை. இஸ்திக்ஃபார் அவங்க தேடணும்னா இஸ்திக்ஃபாருக்காக வரக்கூடிய இடமே நபி தான். அவங்களுக்கு நல்லா தெரியும், நமக்கு மகஃபிரத் கிடைக்கணும்னு சொன்னா நபியுடைய வாசலை தவிர வேற எங்கேயும் கிடையாதுங்கிறது நல்லாவே தெரியும் சஹாபாக்களுக்கு. எனவே யார சொல்லலாம் நான் பாவத்தை செஞ்சுட்டேன் என்பதாக அவங்க வந்து நிற்பாங்க. அல்லாஹ் சுசுல்லாஹி அவர்கள் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கொடுப்போம், பாவ மன்னிப்பு தேடுவாங்க, அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதே போல முன்னாடி ஒரு சஹாபிய ரசூல் இருந்தாங்க. அந்த சஹாபிய ரசூல் நான் ஒரு நாள் தினத்துல ரசூலாட்ட வந்து நிக்கிறாங்க. யார் ரசூலல்லாஹ், நான் பாவம் செஞ்சுட்டேன். யார் ரசூலல்லாஹ், நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன். யார் ரசூலல்லாஹ், என்ன சொல்லுங்க. யார் ரசூலுல்லாஹ், நான் இதே போல ஒரு அந்நிய பெண்ணோட ஜினா செஞ்சுட்டேன், அந்நிய பெண்ணோட ஜினா செஞ்சுட்டேன் யார் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்பிக்கிறாங்க, முகத்தை திருப்பிக்கிறாங்க, கேட்காத மாதிரி, அந்த வார்த்தையே கேட்காத மாதிரி திருப்பிக்கிறாங்க. திரும்பி ரசூலா திரும்பின பிறகு இந்த பக்கமும் வந்து சொல்றாரு, வலது பக்கமும், யார் ரசூலுல்லாஹ், நான் பாவம் செஞ்சுட்டேன், ஜினா செஞ்சுட்டேன், எனக்கு நீங்க தண்டனை கொடுங்க. திரும்பியும் ரசூலா திரும்புறாங்க. திரும்பியும் வந்து அங்க வந்து சொல்றாரு, யார் ரசூலுல்லாஹ், நான் பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்க. கடைசியா நபிக்கு மனசே ஒத்துக்காம அவங்களுக்கு கல்லடி கொடுங்கிறாங்க, கல்லடி கொடுங்கிறாங்க. ஏன்னா கல்லடி கொடுக்கறது தான் வழக்கம். அப்ப கல்லடி கொடுக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க, எப்படி நம்புனாங்க இவங்களை, இப்படி ஒரு கேவலமான காரியத்தை இவர் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடிக்கும் போது அவருடைய ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் சஹாபாக்கள் மீது அதாவது தெறிக்கிற மாதிரி வருது. அப்போ முகம் சுளிக்கிற மாதிரி சொல்லி சஹாபாக்கள் செஞ்சதோ ரசூலா கோபமாயிட்டாங்க. ரசூலோடைய முகம் செவந்துருச்சு. சொன்னாங்க, என்ன அவங்களை கேவலமா நீங்க பாக்குறீங்களா? இன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, நிச்சயமா அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறாரு, அவரை நீங்க கேவலமா பாக்குறீங்க, அவர் பாவம் செஞ்சதுக்காக வேண்டி கேவலமா பாப்பீங்களா? எனக்கே மனசு வராம நான் தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் என்றால், தன்னுடைய நபி, தன் ஒரு நபி எப்படிப்பட்ட நபி நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க, அவருடைய உம்மத்துல நாம இருக்கிறோங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அவர்களை கொண்டுதான் இந்த லைலத்துல் கத்ர் என்பதே நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கினான். குர்ஆனை இறக்கியதும் அந்த நபிக்காக வேண்டிதான், நபியின் மீது தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கினான். ஆக இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புகள் இந்த மாதிரி இருக்குது. அப்போ அடுத்தது லிவாவுர் ரஹ்மா, லிவாவுல் மகஃபிரா. மூணாவது லிவாவுல் ரஹ்மாவை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். யார் இடத்துல கொடுக்குறான்னு சொன்னா, யார் இடத்துல விலாயத் இருக்கிறதோ அவர்களிடத்துல அல்லாஹ் தஆலா லிவாவுர் ரஹ்மாவை கொடுக்குறான். முதல்ல இருந்தது முதல்ல முதல்ல இருந்தது லிவாவுல் ஹம்து, மூணு ரெண்டாவது லிவாவுல் மகஃபிரா, மூணாவது லிவாவுர் ரஹ்மா அல்லாஹ் தஆலா அவர்களிடத்துல கொடுக்குறான். அப்ப யார் யாரெல்லாம் விலாயத்தை தேடி போகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஹுசூசி ரஹமத்தை அவர்களுக்கு அங்க வெளியாக்குறான். எனவேதான் நாம் இங்கே கொன்று கூடியிருக்கிறோம். லைலத்துல் கத்ரை நீங்க எங்க வேணுமானாலும் அடைந்து கொள்ளலாம். ஆனா ஒரு சாலிக் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்றால் அவருடைய ஷேഖிடத்தில் மட்டும்தான் அவன் அடைய முடியும். எனவேதான் அவர்களை தேடி நாம போறோம். இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புகளை சொல்லணும்னு சொன்னா மிக அதிகமா அதிகமா இருக்குது. அப்போ இதை இதை மாதிரி அல்லாஹ் தஆலா ஒரு ஏற்பாடை செஞ்சு வச்சிருக்கிறான்.
அப்போ நாம் இந்த இங்கே வந்த நோக்கம், இங்கே லைலத்துல் கத்ருக்காக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அதனுடைய நோக்கம் நம்முடைய ஈமானை தஜ்தீத் செய்து கொள்ள வேண்டும். முன்னாடி இருந்த மாதிரி நாம் இருக்கிறோமா என்பதாக நாம் ஆராய்ச்சிக்கணும். போன ரமலானுக்கும் இந்த ரமலானுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? போன அமல்ல போன ரமலான்ல செஞ்ச அமலும் இந்த ரமலான்ல செஞ்ச அமலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஏன்னு சொன்னா ஷேக் கொடுக்கப்பட்டதே, நமக்கு வலிமாகளை கொடுக்கப்பட்டதே நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்துவதற்காகவும் நம்முடைய அமல்களை பரிசுத்தப்படுத்துவதற்காகவும் தான் கொடுக்கப்பட்டார்கள். எனவே அதை நாம் நாம் சரி செஞ்சுக்கிட்டோமா? எப்போ சரி செய்வோம்? இங்கே சுகபத்தில் இருந்தாலும் மட்டும்தான் சரி செய்ய முடியும். அடி ஏன்னா எப்படி ஒரு டாக்டர் இருக்கிறாரு, நாமளும் டாக்டர் ஆகணும்னு சொன்னா டாக்டரோட சேர்ந்தா மட்டும்தான், அவரோடு ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடம் இருந்தால் மட்டும்தான் நாமளும் டாக்டர் ஆக முடியும். அதே போல ஒரு டிரைவர் இருக்காருன்னு சொன்னா டிரைவரோட சேர்ந்து உட்கார்ந்தாலும் நாமளும் டிரைவர் ஆக முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த உலக துனியாக்கள் இருக்கக்கூடிய சாதாரண வஸ்துவுக்கு இப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வை நாம் அறிய வேண்டும் என்றால் அல்லாஹ்வை அறிந்த மகான்களோடு உட்கார்ந்தால் மட்டும்தான் நாம் அறிய முடியும். அல்லாஹ் தாலா தெளிவா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூனு மஅ சாதிகீன். அல்லடியார்களே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் தக்வா செய்யுங்கள், மேலும் சாதிக்கீன்களுடன் சேர்ந்திருங்கள் என்பதை அல்லாஹ் தாலா தெளிவா சொல்றான். அப்போ சாதிக்கீன்களோடு நாம் எப்ப சேர்ந்து இருக்கிறோமோ அப்பதான் நமக்கு தக்வா என்பது என்னங்கிறது விளங்கும். வெறுமனே நாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இதுக்கு முன்னாடி, தொழுகை அதிகமாக தொழுதார் அவர் முத்தக்கியினுடைய ஜமாத்துல போவாரு, அதிகமா அவர் நோன்பு வச்சா முத்தக்கி ஆயிவார், கிடையாது. மாறாக நமக்கு ஷேக்மார்கள் சொல்லிக் கொடுத்தது என்ன? அல்லாஹ்வுடைய வெறுப்பு வெறு விருப்பும் வெறுப்பும் அல்லாஹ்விற்காக ஆகியது என்று சொன்னால், ஒரு செயலை செய்றீங்க, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா என்று பார்த்து செய், பிடிக்காதா அதை விட்டு விலகி. அப்போ விலகுவதின் பேர், அதிலிருந்து தப்புவதற்கு பேரு தான் தக்குவாவை தவிர, அதை அதிகம் அந்த மாமூராத்துகளை அல்லாஹ் சொன்ன விஷயங்களை அதிகமாக செய்வதின் பேர் தக்குவா கிடையாது. மாறாக அல்லாஹ் தடுத்த மன்ஹியாத்துகளை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு பேர் தான் தக்குவா என்பதாக நம்முடைய ஷேக்மார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி இந்த ரமலானுடைய இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புல சொல்லும் போது சொல்றாங்க, யார் ஒரு மனிதர் யார் ஒரு மனிதர் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல வெறுமனை முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறாரோ அவருக்கு மலக்குமார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு சலாம் சொல்றாங்க. மலக்குமார்கள் சலாம் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? சலாமுல் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரைக்கும் சலாமுங்கிற இஸ்ம வந்துகிட்டே இருக்குது. எனவேதான் நம்முடைய சர்க்கார் கிப்லா அவர்கள் கூட போன தடவை வந்திருக்கும் போது சலாம் என்ற இஸ்ம கடைசியா சொன்னாங்க. இப்ப சலாம் சொல்றாங்க. யாரு சும்மா உட்கார்ந்து இருக்கிறாருல எதுவுமே செய்யாம அவருக்கு மலக்குமார்கள் சலாம் சொல்றாங்க. யார் ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய திக்ர்ல இருக்கிறாரோ அவர்களுக்கு ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்றாங்க, அந்த மனிதருக்கு சலாம் சொல்றாங்க. அதே போல யார் ஒரு மனிதர் சலவாத் ஓதிக்கிட்டு இருக்கிறாரோ அவருக்கு கிதாபுல எழுதுவது அல்லாஹ்வே அவர்களுக்கு சலாம் சொல்கிறான் என்பதாக கிதாபுகள்ல இமாம்கள் சூஃபியாக்கள் எழுதுறாங்க. ஆக அல்ஹம்துலில்லாஹ். இப்ப லைலத்துல் கத்ருடைய நோக்கம் நம்மை அல்லாஹ் தஆலா மன்னிக்க வேண்டும், இதற்காக தான் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இந்த லைலத்துல் கத்ரில் நாம் செய்யக்கூடிய இந்த அமல் இருக்கிறதே, இது நீங்கள் ஒண்ணு செஞ்சீங்கன்னா அல்லாஹ் தஆலா இடத்துல எவ்வளோ பெருசாக அது ஆகுது. எனவே அமல்கள்லே சிறந்ததுன்னு பார்த்தா இஹ்லாஸா நாம செய்யக்கூடிய அமல் ஷேகிடத்துல உட்கார்றது மட்டும்தான். ஷேகிடத்துல உட்காரும் போது தானாக உங்களுக்கு இஹ்லாஸ் வந்துடும். அவர்களை விட்டு தலையை திருப்பணும்னு தோணாது, அவருடைய பேச்சுல இருந்து மயங்கி போகணும்னு தோணாது. இஹ்லாஸா நாம் செய்யக்கூடிய ஒரு அமல்னு சொன்னா நம்முடைய மன மனம் மனமும் நம்முடைய மனதும் நம்முடைய அறிவும் ஒரு இடத்துல போய் உட்காருதுன்னு சொன்னா அது ஷேகுடைய தாலீம்ல மட்டும்தான். எனவேதான் நாம இங்கு சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறோம். எனவே அல்லாஹ் தஆலா எந்த நோக்கத்திற்காக நம்மை அல்லாஹ் தஆலா இங்கு ஒன்று கூட்டினானோ அதன் அடிப்படையில நாம் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை தந்தல் முடிவானாக. மேலும் இறுதி மூச்சு வரை அல்லாஹ்வையும் ரசூலையும் அறிந்து புரிந்து நம்ம ஷேഖநாயகம் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அப்படி வாழக்கூடிய நசீபை உங்களுக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.